வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. செய்தி என்றதை விட உங்களுக்கு பிடிச்ச செய்தி ஒன்று. அதாவது சீரியல் பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து எல்லாருமே இரவு ஆனால் அப்படியே டிவிக்கு முன்னுக்கு இருந்துருவீங்க. சரி, இன்னைக்கு என்ன சீரியலை பற்றி பார்க்க போகிறோம்டா, சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற எதிர்நீச்சல் சீரியல்ல குணசேகரன் இதுவரை செய்த ஒட்டுமொத்த அட்டூழியத்திற்கும் சேர்த்து முதன்முறையாக தோற்று போய் நிற்க போகிறார். அதாவது தர்ஷினி கல்யாணம் பண்ண போகும் மண்டபத்திற்கு எப்படியோ குணசேகரனின் வீட்டு மருமகள்கள் வந்து விட்டார்கள். அத்துடன் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அவர்களையும் வரவழைத்து விட்டார்கள். இது தெரிந்த குணசேகரன் உடனே போட்ட திட்டத்தை மாற்றிவிட்டார். அதாவது தர்ஷினிக்கும் சித்தார்த்துக்கும் பதிலாக உமையாளின் மகள் கீர்த்தியையும் ராமசாமியும் மணமேடையில் உட்கார வைத்து விட்டார். பின்பே இதை பார்த்த போலீசார் தர்ஷினியிடம் உனக்கு இங்கே கட்டாய கல்யாணம் நடத்தி வைக்கிறார்களா என்று கேட்கிறார்கள். அதற்கு தர்ஷினி இல்லை என்று சொன்னதால் போலீஸ் எதுவும் பேச முடியாமல் வாயை மூடிக்கொண்டு போய்விட்டார்கள். அதன்பின் குணசேகரன் ஜனனி, ஈஸ்வரி, ரேணுகா மற்றும் நந்தினியை மண்டபத்தை விட்டு வெளியே துரத்தி விட்டார். ஆனாலும் மறுபடியும் இவர்கள் அனைவரும் மண்டபத்தினுள் போய்விடுகிறார்கள். போனதும் கல்யாணத்தை நிறுத்துவதற்காக குணசேகரனிடம் போராடுகிறார்கள். இந்த சூழல்ல மணமேடையில இருப்பவர்களுக்கு திருமணம் நடந்து விடுகிறது. இதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சியில் நிற்கிறார்கள். அந்த வகையில திருமணம் தர்ஷினிக்கு நடைபெறவில்லை என்பது தெரிந்துவிட்டது. அதற்கு பதிலாக சித்தார்த் ஜனனியின் தங்கையான அஞ்சனாவுக்கு தாலி கட்டிவிட்டார். இதை கொஞ்சம் கூட எதிர்பாராத குணசேகரன் வாயடைத்து போய் எதுவும் பேச முடியாமல் நின்றுவிட்டார். ஆக மொத்தத்துல குணசேகரன் ஏற்பாடு பண்ணின கல்யாணம் ஜனனி தங்கைக்கு சாதகமாக முடிந்துவிட்டது. இப்பொழுதுதான் தர்ஷினி வாய் திறந்து உண்மையை போட்டுடைத்து குணசேகரன் முகத்திரையை கிழிக்க போகிறார். அத்துடன் ஜீவானந்தம் ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுத்து உள்ளே நுழைய போகிறார். கடைசியில குணசேகரன் எதுவும் பேச முடியாமல் நான்கு மருமகளிடமும் மொத்தமாக தோற்று போய் மண்ணை கவ போகிறார். ஆனாலும் தர்ஷினி இந்த உண்மையை ஈஸ்வரியிடம் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தால் இந்த அளவுக்கு குளறுபடி நடந்திருக்க வாய்ப்பில்லை. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.